அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருமானம் அதிகரிக்க தலையணைக்கு அடியில் இந்த ஒரு பொருளை வையுங்க, வீட்டில் பொருளாதார நிலை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நம்ம இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருளாதார பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த பணத்தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போது இந்த பணத்தட்டுப்பாடை நாம் ஒரு சில பரிகாரங்கள் மூலமாக சரி செய்ய முடியும். எல்லாருக்குமே பணப்பற்றாக்குறை இருக்கத்தான் செய்யுது. ஒரு சிலருக்கு அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அவங்க பத்து ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இருபது ரூபா செலவாக இருக்கும். அப்போ பணத்தட்டுப்பாடு அங்கே ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வருமானத்தை அதிகரிக்கணும். இப்போ இருபது ரூபா நம்மளுக்கு செலவு இருக்குதுன்னா அட்லீஸ்ட் நம்ம இருபது ரூபாயாவது சம்பாதிக்கணும். இருபத்தஞ்சு ரூபா சம்பாரிச்சா மீதி பண்ணலாம், இருபது ரூபா சம்பாரித்து நம்ம சரி கட்டலாம். அதுக்கும் கம்மியாக சம்பாரிச்சா எப்படி நம்ம கடன் வாங்கி தான் குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலை வந்து அமையும். இது நான் உதாரணத்திற்கு சொல்லக்கூடியது. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வருமானத்தை அதிகரிக்கணும். அப்போ வருமானத்தை அதிகரிக்கணும்னா என்னென்ன பண்ணணும்? நாம் இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸை எப்படியெல்லாம் பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிப்போம். ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோம், அங்கே சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ எங்கே சம்பளம் அதிகமாக கொடுக்குறாங்களோ அந்த கம்பெனியில் நம்ம இன்டர்வியூக்கு நம்ம ஜாப் வந்து அப்ளை பண்ணுவோம். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம முயற்சிகள் வந்து செஞ்சிட்ருப்போம். இந்த முயற்சியெல்லாம் நம்மளுக்கு வெற்றி பெறணும் அப்படின்னா நாம் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில், அதாவது வருமானத்தை அதிகரிக்க நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். அப்போது நம்ம ஏதாவது நம்ம வாழ்க்கையில் இப்போ நம்ம வருமானம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பரிகாரம் செஞ்சுட்டா கூரையை பிச்சுட்டு கொட்டிடும், பணம் ப தட்டுப்பாடெல்லாம் இல்லாமல் நம்மக்கிட்ட கோடி கோடியாக பணம் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ரியல் லைஃப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு ரொம்ப பணத்தட்டுப்பாடு இருக்குது, நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்மளுக்கு பத்தலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், மேற்கொண்டு நம்மளுக்கு வருமானம் அதிகரிப்பதற்குண்டான வழிகளை நம்ம பார்ப்போம். அப்போது நம்ம நிறைய யோசிப்போம், இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, ஓவர் டைம் பண்ணலாமா, இல்லை புதுசாக ஏதாவது சின்னதாக நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து இவ்வளோ டைம் இருக்குது, இதுக்குள்ளார ஏதாவது ஒரு ஜாப் பார்க்கலாமா, பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஏதாவது ஒன்று போகலாமா, இப்படி நம்ம பல வழியில் நம்மளுடைய பணத்தட்டுப்பாடை குறைப்பதற்கு பல வழிகளை யோசிப்போம். ஆனால் எல்லாரும் எல்லாத்துக்கும் எல்லாமே ஓகே ஆகிடுதா அப்படின்னா கிடையாது. நிறைய பேருக்கு அது முடியாமல் போயிருக்கு, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க, இன்னமும் பணத்தில் வந்து அந்த பணம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போது உங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்கி வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு எளிய விஷயத்தை தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலே போதுமானது. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ரூபாய் நாணயங்கள் அல்லது ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இதில் நாணயங்கள் தான் வைக்கணும். ரூபாய் நோட்டுகள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய விருப்பம். எனக்கு தெரிஞ்சு நாணயம் வைப்பது அப்படிங்கிறது தான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அந்த நாணய சத்தம், அந்த நாணயங்கள் வந்து கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம பணமே வச்சா கூட ஐநூற்றி ஒன்று அப்படி அந்த நாணயத்தோடு சேர்த்து தான் வைப்போம். அந்த நாணயம் வந்து வளரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதனால் ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயங்கள் இருந்தது அப்படின்னா உங்கள் தலையணைக்கு அடியில், அதாவது உங்கள் தலை நீங்கள் த தலையணைக்கு அடியில் வச்சுக்கோங்க, கீழேலாம் விழுந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து அந்த தலையணை கவருக்குள்ளார போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இதை வந்து எத்தனை நாளைக்கு செய்யணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் செய்யுங்க. தலையணைக்கு அடியில் அந்த நாணயத்தை வந்து நீங்கள் வச்சுருங்க. அஞ்சு ரூபாயோ அல்லது ஒரு ரூபாய், அந்த ரெண்டு நாணயத்தில் ஏதாவது ஒன்றை நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்பவே சிறப்பானது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களை நம்ம உள்ளே வச்சுட்டு தூங்கும் பொழுது இது என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம சப்ஸ்கான் மைண்டில் போய் ரிஜிஸ்டர் ஆகிடும். நம்ம ஏதோ ஒரு வகையில் வந்து பணத்தை வந்து சம்பாதிக்கணும், வருமானத்தை வந்து அதிகரிக்கணும், அப்போ நம்ம அதுக்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வருமானங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வீட்டில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரி, நாற்பத்தி எட்டு நாளைக்கு மேலே நாம் யாரா என்ன பண்ணணும் அந்த நாணயத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த நாணயத்தை ஏதாவது ஒரு கோயில் உண்டியலில் கொண்டு போய் போட்டுடுங்க. அது விநாயகர் கோவிலாக இருக்கலாம், முருகன் கோவிலாக இருக்கலாம், அம்மன் கோவிலாக இருக்கலாம், எந்த கோவிலாக வேணாலும் இருக்கலாங்க. அந்த கோவில் உண்டியலில் போய் நீங்கள் போட்டுடுங்க. அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதில் எந்த ஒரு மந்திரங்களோ வழிபாடுகளோ பூஜை முறைகளோ அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா தலையணைக்கு அடியில் ஒரே ஒரு நாணயத்தை வச்சு தான் நம்ம தூங்க போகிறோம். அதனால் இதை இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. இது பூஜை அறையில் செய்யக்கூடிய வழிபாடுகளோ பரிகா பரிகாரங்களோ மந்திரங்களோ அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அதனால் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. மற்ற மதத்தினர் இதற்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் அது உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். பொதுவாகவே பெண்கள் என்ன பண்ணுவாங்க, மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோமே நாங்கள் செய்யலாமா அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக செய்யலாங்க. நான் சொன்ன சொன்ன மாதிரி தான் இது பூஜை அறையில் செய்யக்கூடிய வழிபாடுகள் எதுவுமே கிடையாது. நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய தலையணைக்கு அடியில் இந்த நாணயங்களை வச்சுட்டு தூங்க போகிறீங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அதை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் கண்டினியூஸாக செய்யுங்க. நீங்கள் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க, இல்லை அசைவம் சாப்பிட்ருக்கிறீங்க, அதெல்லாம் எதுவுமே கணக்கு கிடையாது. நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிச்சயம் உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்குங்க. நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இப்போ இருக்க கா இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலை அப்படிங்கிறது பணத்தை வச்சு தான் நம்மளை வந்து மதிப்பிடுறாங்க. நம்ம ரொம்ப பணத்தில் பின்தங்கி இருக்கிறோம், நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா எல்லாருமே நம்மளை வந்து ஒரு ஏளனமான ஒரு பார்வையில் தான் நம்மளை பார்ப்பாங்க. நம்ம அவங்க பார்வையிலிருந்து ஒரு நல்ல நல்ல நிலமையில இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் இது வந்து உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்குங்க.
நாணயங்கள் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடியது தான். இதுக்காக நீங்கள் பெருசாக ஒரு பண விரயமோ நேர விரயமோ எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாணயங்களை வச்சு தான் இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது இப்போ எல்லார் வீடுகள்லையுமே இருக்கக்கூடியது தான். அப்போது உங்களுக்கு நாணயங்கள் இருந்தாலே போதும், தாராளமாக செய்யலாம். இது ஒரு நாணயம்தான் போடணுமா இல்லை ரெண்டு மூணு நாணயங்கள் போடலாமா அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று போட்டாலுமே ரொம்பவே நல்ல பலனை வந்து உங்களுக்கு அது வந்து கொடுக்கும். ஐந்து ரூபாய் நாணயங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் அதையும் வச்சு நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எந்த கிழமையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் எந்த கிழமை, அதான் நான் சொல்லிட்டேன்ல, நேரம் கிழமை அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது தினம்தோறும் நம்ம லைஃப்பில் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கிற ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை சீக்கிரமாக சரி கட்டணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் இந்த பதிவை பார்த்த உடனே இன்றைக்கி இரவு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டினியூஸாக ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நீங்கள் இதை தலையணைக்கு அடியிலே இந்த நாணயத்தை வச்சுருக்கணும். நாற்பத்தி ஒன்பதாவது நாட்கள் குளிச்சுட்டு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடை முடிச்சுட்டு இந்த நாணயத்தை உண்டியலில் போட்டுட்டு வந்துடுங்க. நீங்கள் நல்ல மனதார பி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து எந்த ஒரு பணத்தட்டுப்பாடும் பணப்பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறத. நீங்கள் நாங்கள் சாமியெல்லாம் வழிபாடு செய்ய மாட்டோம் அப்படிங்கிறவங்க பிரபஞ்சத்தை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இந்த நாணயத்தை நீங்கள் கோவில் உண்டியலில் போட முடியாது அப்படின்னா ஓடுகிற நீர்நிலைகளில் போட்டுடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கி பாருங்கள். நிச்சயம் இது உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும், வருமானத்தை அதிகரிக்கும், பொருளாதார நிலையை உயர்த்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.